தெரிகிறதா? நம்ம எங்க போனாலும் தம்பி வந்துருவான். ஆடல் பாடல் கரகாட்டம் கச்சேரி பரவாயில்ல, நாலு பேர் நல்லா இருக்கணும்னா தம்பி வந்து சிரிக்க வச்சுட்டு போயிருவாப்ல. போதும்டா. ஐயா, அப்ப தம்பிக்கு என்ன வயிறு ரொம்ப
கபடி குழு சிறப்பா தங்கப்போடைய பண்ணி புல்லட் விக்கி மாறுவான். புரியுது தொட்டுப்பா ஆத்தாடியா புரியுப்பா இப்ப புரி புரியுது புரியுது. ஐயா ஐயா 21 சில்லு வேண்டாம் துண்டு வேண்டாம் போங்கடா. தொட்டுப்பா புரியுது தொட்டுப்பா அழகுடா. PRS digital Uchani ராசேர்களும் ரொக்க பரிசு. தமிழ்நாடு முதலமைச்சர் சிறுவா பூங்குடி சிவாலும் எக்ஸ்ஆர் ரொக்க பரிசு. குளமங்கலை நாட்டார் சார்பாக ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. பாருங்க, அருமையான மாடு. ஆத்தாடி என்னங்க இந்த போடு போடுது. ஐயா அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி தெரிக்க ஓடுது. மாடு சூப்பர், வீரர் சூப்பர், அருமையான மாடுங்க. தொட்டு பார். ஆனா உச்சாணி ராசேர் PRS digital Uchani ராசேர்களும் ரொக்க பரிசு. முதலமைச்சர் சார்பா அண்ணன் பூங்குடி சிவா வழக்கறிஞர்களும் ரொக்க பரிசு. தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடுங்க. கயிறோட விடாதீங்க பிரதர். இல்ல அவர் அவுக்க முடியாது. ஆத்தாடி அருமையான மாடுங்க. அழகுடா, சூப்பர் மாடு. நீ பாரு, மாட்டோட ஓனர் ஒதுங்கிங்க பிரதர். விழா கமிட்டி சில்வர் ரெண்ட மாடு வெற்றி பெற்று மாட்டு என்ன குடியில குளமங்கலை நாட்டுல சிறந்த மாடு வாங்கினா கயிறு உடந்த கிடையாது. ஆனா வர்ற எல்லா மாடுமே நல்ல மாடுதான். ஜாபர் மாடு புடிச்சு பாரு. 2000 ரொக்க பணம். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆத்தாரி பெருக்கிய ஓடுது. முடிஞ்ச தொட்டு பாரு. வர்ற மாடு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பாக அண்ணன் பூங்குடி சிவா அரசு வழக்கறிஞர் ரொக்க பரிசு. உச்சாணி ராஜசேகர் PRS digital சார்பா உச்சாணி ராஜசேகர் வழங்கும் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. இளைய மன்னர் பூங்குடி மணி சிறப்பா ரொக்க பரிசு. உச்சாணி மாவு ஆவுடையப்பனுக்கு வந்த மாடு வடவாளம் கலியுக ஐயனார் மாமண்டி கருப்பர் கோயில் மாடு. புடிச்சு பாரு. வடவாளம் புகழ் பெற்ற ஸ்ரீ மாமண்டி கருப்பர் கோயில் மாடு. தொட்டு பார். முடிஞ்ச புடிச்சு பார். அழகுடா, அற்புதம்டா. தொட்டு பார். அருமையான மாடு நிக்குது. எங்கேயும் பிடிபடாம முடிஞ்ச தொட்டு பாருங்க. வடவாளம் ஸ்ரீ மாமண்டி கருப்பர் கோயில் மாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் பிரதமர் அரசு வழக்கறிஞர் பூங்குடி சிவா சார்பா எக்ஸ்ட்ரா பரிசு. உச்சாணி PRS digital Rajasekar சார்பா எக்ஸ்ட்ரா பரிசு. தொட்டு பார், புடிச்சு பார். அருமையான மாடு, சூப்பர் மாடு. உச்சாணி இளைஞர்கள் சிறப்பா ஒரு கட்டில். அருமையான மாடு. நின்று விளையாடுங்க, தொட்டு பாருங்க. அருமையான மாடு. ஸ்ரீ வடவாளம் மாமட்டி கருப்பர் கோயில் மாடு வெற்றி பெற்றது. வாகவாசல் 2 வெள்ளி காசுப்பா. சீனாத்தன சிறப்பா 2 வெள்ளி காசு. விழா கமிட்டி சிறப்பா ஒரு அண்டா. உச்சாணி உச்சாணி இளைஞர் ஸ்ரீ நற்கடல் RSR நண்பர்கள் புதூர் சேவலை புடிச்சு பாரு. சீனாத்தன சிறப்பு வெள்ளி காசு. மாட்டோட ஓன ஒதுக்கிங்க. நல்ல மாடு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. RSR நண்பர்கள் ஒரு கட்டை விழா கமிட்டி சிறப்பாக அண்டா தொட்டுப்பார். உச்சாணி PRS digitals Rajasekharan வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. மாடு சூப்பர் மாடுங்க. சீனாத்தன வகை சார்பாக வெள்ளி காசு. உச்சாணி PRS digital Rajasekar சார்பாக ஒரு வெள்ளி காசு.
அடுத்த மாடு.
வாகவாசல் சுந்தரபாண்டியன் வழங்கும் 500. சூப்பர் மாடுங்க. ஐயன் கோயில்பட்டி கழிவுகள் மெய்யர் மாடு தான். அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர் மாடுங்க. மாடு நல்ல மாடுங்க. எங்கட சாத்தாடி சார்பாக ஒரு சைக்கிள் ஒண்ணு. புதுக்கோட்டை நாகு மோட்டார் வழங்கும் மாட்டை பிடிச்சா 1 லட்சம் பிடிச்சு பாரு. சீனாத்தன சிறுவர் வெள்ளி காசு. ஆண்டிச்சாமி கோயில் மாடு 5 லட்சம் போட்டா பிடிக்க முடியாதுங்க. ஆண்டிச்சாமி கோயில் மாடு அந்த 1 லட்சம் பணம் தான் வைக்கிறேன். ரெங்கர சாத்தாடி சிறப்பாக சைக்கிள் ஒண்ணு. சிவ சார்பாக ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. நம்மளுடைய சீனாத்தன சிறுவர் வெள்ளி காசு ஒண்ணு.